தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். யாருடைய வாழ்விலும் நாம் தலையிடக்கூடாது. இது நம்ம நான் இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்னு பத்ரிஜி சொல்லியிருக்காரு. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு தேவையில்லை. ஒரு விஷயம் நமக்கு வருதுன்னு சொன்னா இதனால் நமக்கு உபயோகமாக இருக்கிறதா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவங்க வாழ்க்கை, அவங்க ஹோம்ஒர்க்கு, அவங்களுடைய வேலை அவங்க பண்ணட்டும். இது நம்ம அதுல தலையிட்டு திருப்பி ஒரு குழப்பத்தை உண்டாக்கி அவர்களை நாம் என்ன ஆக்கிடுறோம்னு சொன்னா ஆற்றல் அவங்களுக்கும் போகும், நமக்கும் போகும். அதே போல் நம்முடைய வாழ்விலும் யாரும் தலையிடுவதை நாம் அனுமதிக்க கூடாது. கண்டிப்பாக இதை நோட் பண்ணிக்கணும். நம்ம நம்முடைய வாழ்க்கை நாம வாழ்வோம், நம்மளுடைய ஹோம்ஒர்க்கை நம்ம செய்வோம். பிரச்சனைகள் வருதா ஃபேஸ் பண்ணுவோம், சந்தோஷங்கள் வருதா என்ஜாய் பண்ணுவோம். அதனால் யாருடைய வாழ்விலும் நாம் தலையிடுதல் கூடாது. நம்முடைய வாழ்விலும் யாரையும் தலையிட அனுமதிக்க கூடாது. யாரோ வந்து நமக்கு சொல்லுவாங்க, நீ இதை பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணியிருந்தா சந்தோஷமாக இருக்கும். நம் சந்தோஷம் நம் கையில் இருக்கிறது. அது மாதிரி ஒவ்வொருடைய சந்தோஷங்களின் நிலையும் மாறுபடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று கிடைச்சா சந்தோஷமா இருக்கும், அது நமக்கு சந்தோஷத்தை தராது. நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால் யாருடைய வாழ்விலும் யாரும் தலையிடக்கூடாது, நம் வாழ்விலும் யாரும் தலையிட நாம் அனுமதிக்க கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் வரணும்னா தொடர்ந்து ஞானம் பெறும்பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை யாரிடமும் நாம் ஷேர் செய்ய மாட்டோம். தியானத்தினால் ஞானம், ஞானத்தினால் முக்தி. பத்ரிஜி சொல்றது இதுதான். தியானம் செய்யுங்கள், சைவமாக இருங்கள், புத்தகங்கள் வாசியுங்கள், பிரமிட் எனர்ஜியை தொடர்ந்து பிரமிட் ஆற்றல் எங்கெங்கே பிரமிடு இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் தியானம் செய்யுங்கள், ஆற்றல் பெறுங்கள். ஆன்மாவிற்கு இது மட்டும்தான் சந்தோஷத்தை கொடுக்கும். நன்றி.